Thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மத்திய அரசு செய்ய வேண்டுமா, மாநில அரசு செய்ய வேண்டுமா, இப்படி ஒரு விவாதம் துவக்கப்பட்டிருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை இந்தியா முழுமைக்கும் RSS போன்ற இயக்கங்களே சாதிவாரி கணக்கெடுப்பு செய்ய வேண்டும் என்று RSS இயக்கத்திற்கு வெகுஜன விரோதமான இந்த கொள்கையை RSS ஆதரித்திருக்கிறது. காரணம், மக்களினுடைய பெருவாரியான கருத்து சாதிவாரி இடஒதுக்கீடு தேவை என்கின்ற கருத்தை நேரடியாக RSS BJP எதிர்க்க முடியவில்லை. ஆனால் RSS BJP Bajrang Dal இவர்களுடைய கொள்கை என்பது சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தக்கூடாது. ஆனால் அம்பேத்கரை எப்படி இப்பொழுது bjp நிகழ்ச்சிகளில் இப்பொழுது அம்பேத்கருடைய படத்தை பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். காரணம், தலித் வங்கி இந்தியாவில் மிக வலிமையான தலித் வங்கி, தலித் அரசியல். அதே போன்றுதான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அவர்கள் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறு சிறு அமைப்புகளை ஒன்று சேர்த்து அதில் பெரிய அமைப்புகளையும் ஒன்று சேர்த்து இருக்கிறார். மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனியரசு, கோவை ராமகிருஷ்ணன், குளத்தூர் மணி, மே 17 திருமுருகன், இப்படி பல இயக்கங்களை ஒன்று திரட்டி திமுகவுக்கு பிரதான பங்கு, அதாவது மாநில அரசே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம். இதில் CPIயும் கலந்து கொண்டிருக்கிறது, டாக்டர் ரவீந்திரநாத்தும் கலந்து கொண்டிருக்கிறார், அதே போல மனிதநேய மக்கள் கட்சியும் கலந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த பேசுபொருள் சமூக நீதி பற்றி பேசக்கூடிய திமுக இதை டெல்லி பக்கம் தள்ளிவிட்டிருக்கிறது. சமூக நீதி என்பது பெயரளவிற்கு வாக்கு வங்கிக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய திமுக உடனடியாக பீகாரில் நிதிஷ்குமார் என்பவர் மாநில அரசே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று நடத்தி முடிக்கும் தருவாயில் நீதிமன்றத்திற்கு சென்ற பார்ப்பனர்கள், RSS சங்கிகள், இது பீகார் அரசு மாநில அரசே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடித்திருக்கிறது. ஆனால் சமூக நீதி பேசுகிற, பெரியாரை பேசுகிற, அண்ணாவை பேசுகிற கம்யூனிஸ்டுகளுடைய வாக்கு வங்கி, திராவிட இயக்கங்களுடைய வாக்கு வங்கி, முஸ்லீம் வாக்கு வங்கி, கிறித்துவர் வாக்கு வங்கி, இதை மட்டுமே வாக்குப்பெட்டிக்குள் செலுத்துகிற இவர்கள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிக்கிறார்கள். ஆதரிக்கிற தருணத்தில் திமுக மிக தந்திரமாக கருணாநிதி இரு காலத்து தந்திரத்தை விட 2 மடங்கு தந்திரம். நேரடியாகவே மத்திய அரசாங்கம்தான் இதை செய்ய வேண்டும். மத்திய அரசாங்கம் எந்த காலத்திலும் செய்யாது. அட்டைகளிடம் இரத்த தானம் கேட்க முடியாது, கசாப்பு கடைக்காரனிடம் காருண்யம் பார்க்க முடியாது. இப்படி இந்த கசாப்பு கடைக்காரர்களும் காருண்யம் பேசுவதைப் போல bjp பஜ்ரங்தள் சங்கி கூட்டம் எந்த காலத்திலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து நடத்தி சாதிவாரி அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான வாய்ப்பே இல்லை. இது ரிசர்வேஷனை மண்டல் கமிஷனை எதிர்க்கக்கூடிய இயக்கம் bjp RSS Bajrang Dal இயக்கம். இந்த இயக்கம் எந்த காலத்திலும் செய்து முடிக்காது. ஆனால் சிபிஐ அகில இந்திய கட்சி இப்பொழுது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசாங்கம் தான் செய்ய வேண்டும். அப்போ மத்திய அரசாங்கம் செய்யுமா என்றால் செய்யாது. ஆனால் இதில் சிறுத்தைகளும் ஜகா வாங்குகிறார்கள். சிறுத்தைகளும் நீங்கள் மனிதநேய மக்கள் கட்சியும் திமுகவோடு இருக்கிற காரணத்தினால திமுக இது மத்திய அரசாங்கத்தினுடைய செயல், பீகாரை போல நாங்கள் செய்ய மாட்டோம். காரணம் திமுகவோடு எங்களுக்கு இருக்கிற உறவு ஒட்டு எல்லாம் முற்று பெற்றுவிடும். இப்படி சிறுத்தைகள் பின்வாங்கி விட்டார்கள். மனிதநேய மக்கள் கட்சியும் அதே நிலைக்கு வந்து விட்டார்கள். அகில இந்திய கட்சியான சிபிஐ அவர்கள் மத்திய அரசாங்கம் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் என்று அவர்களும் அந்த கூட்டத்தில் தன்னுடைய கருத்தை சொல்லிவிட்டார்கள். தனியரசு போன்றவர்களெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு தான் செய்ய வேண்டும். கோவை ராமகிருஷ்ணன் உட்பட அத்தனை பேரும் மாநில அரசுக்குத்தான் தார்மீக கடமை உள்ளது. இந்த சாதிகளை ஒழிக்கக்கூடிய தாழ்த்தப்பட்டவர்களை பிற்படுத்தப்பட்டவர்களை இடஒதுக்கீட்டில் அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை என்கின்ற தந்தை பெரியாரினுடைய கொள்கைகளை திமுக ஏற்க மறுக்கிறது. திமுக bjp யை பகைத்துக் கொள்ள மறுக்கிறது. திமுகவோடு உறவோடு இருக்கிற சிறுத்தைகளும் இதே நிலையை எடுத்திருக்கிறார்கள். ஆக தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்திலே திமுகவுக்கு கூட்டணி கட்சிகள் கொள்கைகளை திமுகவிடம் அடமானம் வைக்கக்கூடிய நிலையில் இப்போ இந்த செய்தி தொடர்கிறது. கண்டிப்பாக விடுதலை சிறுத்தை திமுக கூட்டணியில் நீடிக்க போவது இல்லை. 25 சட்டமன்ற உறுப்பினர்கள் இது எங்களுக்கு தேவை என்று அடுத்த பரபரப்பு தொத்தி கொண்டது. ஆனால் திமுகவை நேசிக்கக்கூடிய சிறுத்தையினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் திமுக தரப்பிலிருந்து சுந்தர ராமசாமி கும்பல்கள், இவர்கள் எந்த காலத்திலும் திமுகவை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. சிறுத்தைக்குள் இருக்கிற திமுகவினர். ஆக சாதிவாரி இடஒதுக்கீடு என்பது தமிழ்நாட்டில் தமிழக அரசு செய்ய மறுத்தால் கண்டிப்பாக சாதிவாரி இடஒதுக்கீடு என்பது அது காணல் நீராக போய்விடும். ஆனால் வட இந்திய தொழிலாளர்கள், வட இந்தியாவைச் சேர்ந்த அத்தனை பணியிலும் நிரப்பப்படுகிறார்கள் என்று இந்த தமிழக வாழ்வுரிமை கூட்டமைப்பு கவலை கொள்கிறது. ஆனால் கவலை கொள்வதனுடைய விளைவு இது, இந்த தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு அமைப்பு தங்களுக்கு முழு நேர வேலை வந்து விட்டது. திமுக இதில் வட இந்தியர் பிரச்சனையில் மத்திய அரசு பணிகள், மாநில அரசு பணிகளில் வட இந்தியர்களை முழுமையாக நிரப்பிக்கொள்ளலாம் என்று அதிமுக காலத்தில் ஓபிஎஸ் குருமூர்த்தியும் போட்ட அந்த உத்தரவு வட இந்திய அதிகாரிகளால் இன்றும் 3 வருடம் தமிழகத்திலே குடியிருந்தால் அவர்கள் தமிழர் ஆவார்கள் என்று வட இந்திய அதிகாரியுடைய லாபி இதை சட்டமாக்கி இருக்கிறது. இதை தடுக்கக்கூடிய வலுவான கட்சிகள் தமிழகத்தில் தமிழகர் வாழ்வுரிமை கூட்டணி வேல்முருகனை தவிர வேறு யாரும் இது பற்றி சிந்திக்க தயாராக இல்லை. சாம்சாங் தொழிலாளர்கள் 5000 தொழிலாளர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நிலையில் எந்த அரசியல் கட்சியும் அதை பற்றி திரும்பி பார்ப்பதற்கு தயாராக இல்லை. ஆக தமிழ், தமிழர் நலம், தமிழ் தேசம் என்று பேசுகிற இந்த திராவிட இயக்கங்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை வலுவாக எதிர்க்கக்கூடிய நிலையில் அவர்களும் இல்லை. ஆர்டிகல் 370 எப்படி காஷ்மீருக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு அந்நிய ஊடுருவல், அந்நிய படையெடுப்பு, பீகார், சத்தீஸ்கர் அருகில் உள்ள மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் காஷ்மீர் நிலம் வாங்குவதைப் போல, இடம் வாங்குவதைப் போல இப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நிலங்களும், அனைத்து அரசு பதவிகளும், தனியார் வேலை வாய்ப்புகளும் அத்தனையும் வட இந்தியர்களால் நிரப்பப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு என்பது திராவிட இயக்கத்தினுடைய வேட்டை காடாக இருக்கிறதே தவிர தமிழர் நலன்களுக்கு எதிராக இருக்கிறது என்று இன்று கூடிய தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு பதிவு செய்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசை எதிர்த்து போராடுவதற்கு இப்பொழுது இந்த கூட்டம் வேல்முருகனால் ஒருங்கிணைக்கப்படுகிறது. சிறுத்தைகளும் மனிதநேய மக்கள் கட்சியும் பின்வாங்குகிறது. இப்படியான சூழல் தான் தமிழக அரசியல் சூழல். தமிழக அரசியல் சூழலை இன்னும் உன்னிப்பாக பார்த்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் வேலை அத்தனையுமே வட இந்திய தொழிலாளர்கள் ஆக்கிரமித்து கொள்ளுகிறார்கள். தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு மிக மிக குறைவாக இருக்கிறது. அரசு பணிகளிலும் அதே நிலைமை நீடிக்கிறது. மத்திய அரசாங்க பணிகளிலும் தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை. ரயில்வே துறையிலும் தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை. இது ஒரு அபாயகரமான போக்காக இருக்கிறது. இந்த அபாயகரமான போக்கை சிறு சிறு இயக்கங்கள் ஒன்று கூடி எந்த நடவடிக்கைகளையும் கூர்மைப்படுத்தி விட முடியாது. பல லட்சக்கணக்கான மக்கள் திரள் கூட்டங்களை இந்த கருத்தை இந்த மக்களுக்கு புரிய வைத்து அவர்கள் வெகு திரள் மக்கள் போராட்டங்களின் மூலம்தான் அவர்களுடைய உரிமைகளை வென்றெடுக்க முடியும். ஆக இந்த வட இந்திய தொழிலாளர்கள் தனியார் நிறுவனங்களிலும் சரி, அரசு பணிகளிலும் சரி, மத்திய அரசு பணிகளிலும் சரி, ரயில்வே, துறைமுகம் போன்ற வங்கி, இன்கம் டேக்ஸு போன்ற பல துறைகளில் வட இந்திய தொழிலாளர்கள் முற்று முழுதாக வங்கி தொழிலை முற்று முழுதாக ஆக்கிரமித்து கொண்டார்கள். தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு முற்று முழுதாக புறக்கணிக்கப்பட்டு விட்டது. உதாரணத்திற்கு உதயநிதி அவர்களுக்கு அதிகாரியாக பிரதீப் யாதவ் என்கின்ற ஒரு அதிகாரி நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த அதிகாரி வட நெம்மேலி பகுதியில் அவர் பதிவுத்துறை தலைவராக ஐஜியாக இருந்த பொழுது வட நெம்மேலி பகுதியில் ஒரு மக்களுடைய நிலம் ஒரு ஏரி ஆக்கிரமிக்கப்பட்டு அது பிரதீப் யாதவால் பதிவு செய்யப்பட்டு நீங்கள் முன்னாள் போலீஸ் கமிஷனர் ஜாங்கிட் அவர்களால் அந்த நிலம் பல ஆயிரம் கோடி ரூபாய் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. இது மிகப்பெரிய அந்த மக்கள் போராட்டம் உயர்நீதிமன்றத்திற்கு வந்து வழக்கு தொடுத்த பிறகு சோமயாஜி என்கின்ற மூத்த வழக்கறிஞர், அரசு தரப்பு வழக்கறிஞர், அவரும் இவர்களோடு சேர்ந்து கொண்டு இந்த வட நெம்மேலியில் மக்களுடைய நிலம், அரசு நிலம் பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஆக்கிரமிக்கப்பட்டதில் குற்றம் சாட்டப்பட்ட பிரதீப் யாதவ் என்ற உத்தரப்பிரதேசத்தில் 5 நட்சத்திர ஓட்டல் கட்டி கொண்டிருக்கிற, கட்டி முடித்துவிட்ட இந்த அதிகாரி உதயநிதிக்கு தனி செயலாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், வட இந்திய அதிகாரிகளால் தமிழர்களுடைய அமைச்சரவையிலும் முற்று முழுதாக நிரம்பிவிட்டார்கள். இதன் காரணமாக தமிழகத்திலே முற்று முழுதாக வட இந்திய அதிகாரிகளுடைய ஆதிக்கம், தலைமைச் செயலகத்தில் வட இந்திய அதிகாரிகள் ஆதிக்கம், தனியார் துறையில் வட இந்திய தொழிலாளர்கள் ஆதிக்கம், வங்கி தொழில் வட இந்திய அதிகாரிகள் ஆதிக்கம். இப்படி தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்புக்கு மிக அதிகமான வேலை வந்துவிட்டது. தமிழர்களை எச்சரிக்கக்கூடிய, தமிழர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய இந்த ஒழுங்கை தமிழர் கூட்டமைப்பு, அதனுடைய தலைவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அவர்கள் இந்த மக்களுக்கு மிக அவசரமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் தமிழர்கள் 50 வருடம் 100 வருடத்திற்கு பின்னோக்கி போய் விடுவார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மை. தமிழகம் விழித்து கொள்ளுமா? தமிழர்களை விழித்து கொள்ள தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு போராடுமா? அதன் ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அவர்கள் போராட்டத்தை கூறு தீட்டுவாரா என்பதை சமூக கடமையாக தமிழக மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். நன்றி, வணக்கம்.